வெள்ளையனை பாருங்கள், தட்டில் வச்சேன், எல்லாம் கீழே போட்டு நாரடிச்சு. சரி எப்படி சாப்பிட்டா சரி, சாப்பிடு சாப்பிடு. மீன் சாப்பிடுகிறார். சாப்பாடு இருக்குது, பால் இருக்குது, எல்லாமே இருக்குது. மீன் தான் வேணும், மீன் சாப்பிடுகிறார். ரவுடி பயல். ஒரே ஓரியாட்டம் தான், மீன் வேணும், சிக்கன் வேணும். ஏன்னா தம்பி தங்கா கம்பிகளா இன்னைக்கு முடிச்சிருவானா கற்குமுத் பாண்டி? அங்கே விடு, அந்த லேடி ஒன்றும் பண்ணாது விடு. நம்ம வீட்டில் இருக்கையில மேலே இருந்தீங்கன்னா தான் ஒன்றும் பண்ண முடியாது. கீழே தான் இருக்கேன், இங்கே வந்து மிரட்டாது. அக்கா இருக்கேன், பார்த்துக்கிறேன். ஓகேவா தங்கப்பிள்ள? பாருங்க, அழகாக கையில் பிடிச்சி என் ஜெல்லாம் சாப்பிடுது. ஏசாமி பொண்ணுக்குட்டி செல்லப்பிள்ள வெள்ளைக்கட்டி. அடுத்தது மேடம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க காக்கா. அவங்களுக்கு சாப்பாடுக்கு எடுத்து வச்சுட்டு இருந்தேன், இவன் வந்துட்டியான். இருங்க இருங்க வரோம். தலைவனை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிடுப்பா தம்பி. மீன் சாப்பிடுகிறார். இவன் பாருங்க தங்க பிள்ளை, நம்மாலந்தான் இருக்குது. பல்லில் மாட்டிக்க, அதை மாட்டிக்க, இதை மாட்டிக்கன்ட்டு இன்னைக்கு ஒரு வழியாக முடிச்சிருவார். ஏசாமி இன்னைக்கு விருந்து வெள்ளையனுக்கு. ஏப்பா தம்பி தங்கம்பி வாழை பாருங்க, ஆழத்து லூண்டு வாழை எத்து தண்டி பாருங்க. ஏ டூம்ஸ் மண்டையா, டுமாங்கோலி மண்டையா. காக்கா வேற கூப்பிட்றாங்க. ஏன்னா தம்பி இருங்க இருங்க வந்துடுறோம், ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறோம். ஏசாமி ஒருத்தர் இல்லைடா சாப்பிட்றா. போய் அப்போ கூட வாயில் கவ்விக்கிட்டு தான் பார்ப்பானா. ஒருத்தர் இல்லை சாமி, சாப்பிட்டு சாப்பிடு. ஒருத்தர் இல்லைம்மா, சாப்பிடு. அங்கே ஒருத்தர் அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் நீங்கள் மேலே போயிருந்தீங்கன்னா தான் உங்களை காப்பாற்ற முடியாது அக்கானால. மற்றபடி இங்கே இருந்தீங்கன்னா அக்கா காப்பாற்றிடுவேன். நம்ம வீட்டில் வந்து யார் சொல்ல போகிறா? இங்கே ஓட்டு மேலே நின்னீங்கன்னா தான் அக்கா காப்பாற்ற முடியாது. காக்கா வந்துட்டாங்க, இருங்க வரோம் வரோம். கடிச்சிருவாங்க பாருங்க, பின்னாடியே போகிறானாமா. இந்த வீடே நார் அடிச்சிருவியா எப்பா தம்பி? ம் கோவம் வருது, என்ன நானும் பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்கேன், இன்னும் கடிக்க முடியல அப்படின்னு. கர்றா நீ வீரன்டா, அவ்வளோதான்டா. கர்றா கர்றா முடிஞ்சுதுடா, அவ்வளோதான்டா தம்பி. ம் அவ்வளோதான் முடிஞ்சுது. நீ ஒரு திறமசாலிடா தம்பி, ஓகேவா? வெள்ளையனா சும்மாவா? ஏறி அரவிந்த் சாமினா சும்மாவா? ஏ சாமி அரவிந்த் சாமி, அரவிந்த் சாமி, இங்கேருந்து இங்கே நகர்ந்துட்டு போயிட்டியா? எப்பா தம்பி அரவிந்த் சாமி, ஒருத்தர் இல்லைடா, காக்கா தாண்டா கத்துது, அக்கா இருக்கேன்டா, பயப்படாதீங்கடா. ம் குருவி கத்துது, குருவியா மைனாவா தெரில. உடனே அலாட் ஆறுமுகம் ஆயிடுவேன். என்ன சாப்பாடு பசி எதுவாக இருந்தாலும் அலாட் ஆறுமுகம் ஆயிடுவார். ஏங்க தலைவரே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்பா அங்கே பார்க்காதடா, அந்த அம்மா என்னடா பண்ண போகுது, வாடா. நீ மேலே இருந்தீங்கன்னா தான் அக்கா காப்பாற்ற முடியாது. நான் இங்கே இருக்கிறப்ப அந்த அம்மா என்ன பண்ண போகுது? ஒரு நாள் பொறாண்டி விட்றா, சரியாக போயிடும். சாப்பிடுப்பா சாப்பிடு, ஒருத்தர் இல்லை சாப்பிட்றா. டூம்ஸ் மண்டையா தங்கப்பிள்ள சாப்பிடு. அடுத்தது காக்காய்க்கு வைக்கணும் சாப்பாடு. நீ சாப்பிட்டு முடிச்சோன்னே ஓகேவா? முதல்ல தலைவர் காக்காய்க்கு வச்ச தயிரும் சோறு சாப்பிட்டுட்டு இருந்தார். இப்போல்லாம் ஒன்லி சிக்கன் மீன் போட்டால் சாப்பிட்றேன், இல்லாட்டி இல்லை அப்படிங்கிறாரு. ஏங்க தலைவரே, ஒருத்தர் இல்லைடா, நீ சாப்பிட்றா. ஐயா கட்றா நல்லா, நான் கடிச்சிருப்பியாடா தம்பி. ஆ டக்குன்னு முடிச்சுடு. ஆ அப்படி முடிச்சுடு. ஆ அப்படி புடி. எங்க பாருங்க அழகு பிள்ளை, சாப்பிடுமே. ஆ அப்படி புடுறி அழகி. ஆ சும்மா நவுந்துக்கிட்டே இருக்குது. கடிப்பா. ஆ கடி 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 கடி. இன்னைக்கு என்ன கொஞ்சம் வீரம் கம்மியாக இருக்குதா? கடிச்சு விட்டு நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு விடுவே, அந்த மாதிரி கடிச்சு விட்றா தம்பி. தங்க கம்பி அழகு. இவ்வளோ டைம்லாம் நம்ம எடுக்க மாட்டோமே எப்பயும். ஏன் இன்னைக்கு இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டு இருக்க கேட்குறேன். நறுக்கு கருக்கு முறுக்குன்னு கடிச்சு விட்ருக்குமே. ஆ அப்படி கடி. ஆ வாட்டமே இல்லையா கேட்குறேன். முடிச்சுடு முடிச்சுடு, டக்குன்னு முடிச்சு விட்டு பாலை குடி. ம் டென்ஷன் ஆகாமல் சாப்பிடு. ஆ அப்படி கடி. ஆ இப்போ வாட்டமாக வந்துருச்சு. கடி ஒரு கடி. ஆ அப்புறம் கீழே தள்ளி விட்டுனா எப்பட்றா? கீழே தள்ளாமல் சாப்பிட்றா. ஆ கர்றேன் அப்படி கர்றா. உங்கள் அண்ணங்கிட்டேயே நான் உனையத்தை பெருமையாக சொல்லிகிட்டு இருப்பேன். அழகாக கடிச்சிருவான், உனக்கு தான்டா கடிக்க தெரிலன்னு இன்றைக்கி இவ்வளோ லேட் பண்ணிட்டேன். ஏப்பா தம்பி, தங்க கம்பி, அறிவு களஞ்சியம் பேசாமே அழகு பிள்ளை, சாப்பிடுமா சாப்பிடு. இந்த அங்கே பெத்தாலும் சாப்பிடு சாப்பிடு. அழகி அழகி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிட்றீ பெத்தாள் குட்டி.
குட்டி நாயே, அழகு பிள்ளடி நீ. நீ ஃபுல்லாக முடிக்கிறத காட்டலாம் எல்லாத்துக்கும் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இவ்வளோ லேட் பண்ணிட்டியாடா தம்பி. இல்லாட்டி வந்தோமா டக்குன்னு முடிச்சோமா அப்படின்னு இருப்பேன். இதெல்லாம் கழுவி விடணும் அக்கா. அக்காவுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறலாம்லாம் இல்லை, தட்டில் தான் வச்சேன் எல்லாத்தையும் கீழே போட்டு. சரி ஓகே, அவனுக்கு வசதி எப்படி அப்படி கிடைக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இதில் என்னென்னா ஒவ்வொருத்தனும் இப்போ இவன் வரப்போ இங்கே யார் வந்தாங்கன்னு மாப்பு முடிக்கிறது. இந்த சின்ன சில்லு பாருங்க, இதெல்லாம் மாப்பு முடிச்சுட்டு போவா, யாரா வந்தா அப்படின்ட்டு. ஏசாமி ம் அடிச்சு விட்றி. இன்னைக்கு தீபாவளி தான் வெள்ளையனுக்கு. எது ஏண்டா தம்பி, நேற்று ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தது ஃபிஷ்ஷு. அடிக்கிறாரு. இன்னும் milo கூட சாப்பிடல, ஃபிஷ்ஷு சிக்கன் தான் சாப்பிட்டு போனியா. ஃபஸ்ட்டு போனி வெள்ளையனுக்கு தான். ஏண்டா தம்பி முடிச்சிட்டாரு, கொஞ்சம் தான் இருக்குது. முடிச்சு விடு, டக்குன்னு முடிச்சு விடு தம்பி. முடிச்சு விட்டீனா முடிச்சு விட்டீங்கன்னா அக்கா கழுவி விட்டுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லாட்டி ஈ முக்கியம், அதனால தான் வெயிட்டிங். அழகு புள்ளடி, அழகு புள்ளடி, தங்க பிள்ளை என் பெத்தாள் குட்டி. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். பாருங்க, அதில் இருக்க எக்ஸ்ட்ரா முள்ளெல்லாம் அழகாக எடுத்துருவார் தலைவர். ஏப்பா தம்பி? ஆமாம். அப்புறம் மதியமும் வந்து மீனே கேட்கக்கூடாதுடா தம்பி, ஒழுங்காக பால் குடிக்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நாள் கோட்டா எத்தனையோ அதுதான், ஓகேவா? மதியம் வந்து பால் குடிக்கணும், தயிர் சோறு சாப்பிட்ணும், ஓகேவா? சிக்கன் இருந்தால் ஏதோ எது இருக்கோ சாப்பிட்டுக்கணும், மீனே கேட்கக்கூடாது, ஓகே தங்கப்பிள்ள? ம் அப்படி வெறி கொண்டு சாப்பிட்றா இன்னைக்கு. ம் சாப்பிட்றா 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 தம்பி தங்கப்பிள்ள. அறிவு களஞ்சியம். ம் சாப்பிட்டு முடியுமா? ம் அவ்வளோதான். சாப்பிட்ரு, சாப்பிட்டு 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 சாப்பிட்றியன் பட்டு. ஆ very good very good very good. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வெரி குட். அப்பா கருக்கு முறுக்கு பாண்டி, கருக்கு முறுக்கு. நீங்களும் கருக்கு முறுக்கு ஆயிட்டீங்களா? கருக்கு எங்கே இங்கே இருந்தான், அதுக்கு முன்னாடி அங்கே வச்சுருந்தேன். தட்டப்பழம் நவுத்தி நவுத்தி கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து அப்படியே பின்னாடியே நவுந்துட்டு போகிறார் தலைவர். தலைவர் பாண்டி, தலைவர் பாண்டி, தலைவா, தலைவனே, ஏ டூம்ஸ் தலைவா, டூமாங்கோலி தலைவா, பெத்தால் குட்டி அவ்வளோதான்டி, முடிச்சுட்டுடி என் ஜெல்ல புள்ளடி நீ. ஐயோ வெள்ளைய அழகே, அறிவு களஞ்சியண்டி நீ. சாப்பிட்றி சாப்பிட்றி, அவ்வளோதான்டி. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, அது மட்டும் முட்டுச்சு. ஒருத்தர் இல்லை, அக்கா இருக்கேன், ப சாப்பிடு, பயப்படாத, சாப்பிடு. என்னத்துக்கு பயம் கேட்குறேன், நம்ம வீட்டுக்கு என்ன பயம்? ஆ அப்படி கையில் பிடிச்சி சாப்பிட்றி. அழகு பையன்டி, அழகு பையன்டி. கடிச்சு விட்றி டக்குன்னு, அக்காவுக்கு வேலை இருக்குதுடி. சாப்பிட்டு முடிச்சுட்டு என் செல்லம் பால் குடிச்சிட்டு ஏசாமியே அழகு கையில் பிடிச்ச அழகு. இந்த அறிவெல்லாம் உங்கள் அண்ணனுக்கு கொஞ்சம் சொல்லித்தரலாமில்லடா தம்பி. நீ சின்ன வயசுலேருந்து இப்படி கஷ்டப்பட்டுருக்கியா சாப்பாட்டுக்கெலாம், அதனால உனக்கு அது அருமை தெரியுது. உங்கள் அண்ணன் வந்து சொகுசு பாண்டியாவே வளர்ந்துட்டானா, அதனால் பற்று பாசமே இல்லாமல் இருக்கேன். அது முதையாவது அருமை தெரியலைன்னா கூட பாசத்தோடு இருந்தியான். ம் இப்போ ஒன்லி கேர்ள் ஃப்ரெண்டு தான். ஊர் சுற்றணும், அது கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கான்னு கூட தெரியல, ஊர் சுற்றணும், நல்லா சுற்றிக்கிட்டே இருக்கணுங்கிறியான். என்ன பண்ணுறதுடா தம்பி? சாப்பிடுமா சாப்பிடு, அவ்வளோதான், முடிச்சு விட்ரு, முடிச்சு விடுமா. ஐயோ அழகு பிள்ளை, வாயில ஒட்டிக்கிச்சுடி, தொடச்சிக்கலாம். சாப்பிடு, அதை மட்டும் கடிச்சு விடு, அவ்வளோதான். ம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுடி. ஆ அப்படி கடி, கடிச்சு விட்ருமா. ஆ வாட்டமாக கடிச்ச பையன் அதெல்லாம் கடிச்சிருவியான். ஆ கடிச்சு விடு, கடிச்சு விடு, கடிமா. ஆ அப்படிதான்டி, அதுவே ஆண்டா. சரி விடு, இதை மட்டும் கடி. ஆ ஆ அவ்வளோதான்டா, ஒரு கடி கட்டுறா நறுக்குன்னு நறுக்குன்னு. அவங்க ஒருத்தர் இல்லைடா, பயப்படாதடா. ஐயய்யய்ய பயப்படாத. ஆ பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. ம் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, ஒருத்தர் இல்லைப்பா, அக்கா இருக்கேன், சாப்பிடு. ஏன் பயப்படுற? ம் அது குருவியா மைனாவான்னு தெரில கத்துன்னு. அணில் குட்டி வரும், காக்கா வரும், ரெண்டு லவ் பேர்ட்ஸ் இருக்கும். அதான் லவ் பேர்ட்ஸ் மாங்களா, ஜோடி புறா. அது நான் ரெண்டு ஜோடியாக தான் வருமா, அவனுக்கு வேணால் தனியாக வந்தது, ஆனால் வரும். அந்த வீடியோ தனியாக போடுறேன் உங்களுக்கு, காக்கா கூட இருக்க மாதிரி. ம் ஏசாமி எங்கள் அக்கா வீட்டில் சண்டைக்கு போவேன், எப்படி போவேங்கிறீங்க? எதுக்காக வெயிட்டிங்னா, அங்கே வேறு குட்டீஸ் இருக்கா அந்த ரூமில். சரி சாப்பிட்டானா அப்படியே இவனை தாட்டி விட்டுறலாம் அப்படின்னு. அது குட்டிங்க தான் இருக்குது. ஏசாமி சாப்பிடு சாப்பிடு, அவ்வளோதான் டக்கர்றா. ம் கடிச்சு விட்றா. ம் எங்கே போனேன் நேற்று வந்து? ஆமாம் நேற்று வந்து நேற்று வந்து சாப்பிட்டோன்னே போயிட்டேன் நான். எடுத்து வச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், சாப்பிட்டு போயிட்டேன். ஏசாமி என் பெத்தால் குட்டி. ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஆ அவ்வளோதான்டா. என்னடா தேங்காய் கரண்டி கரண்டுற மாதிரி கரண்டுற? ஆ கரண்ட் அவ்வளோதான்டி, அவ்வளோதான்டி, அவ்வளோதான் அவ்வளோதான். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. தேங்காய் கரண்ட மாதிரி கரண்டிட்டியான். ஏசாமி அங்கே இருக்குதுடா, கடிடா.
ம் அதான் அவ்வளோதான்டா. கர்றா கடிச்சு விட்றா தம்பி. அவ்வளோதான்டா. கடி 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 கடி, அவ்வளோதான். கடிச்சு விட்றா நல்லா. ம் காக்கா கூப்பிடுது பார். இவனுக்கு ஃபஸ்ட்டு சோறு போட்டிங்க, எனக்கு போடுங்கன்ட்டு. மோடமாக இருக்குது. மீன் அடிச்சிட்ட, அடுத்து பாலை குடிச்சிட்டு போய் கம்முன்னு படுத்து தூங்கணும், சரியா? ஒருத்தர் இல்லை, நீ சாப்பிடு. அங்கெல்லாம் பார்க்காத, பயப்படாத. அப்படி தான் இருக்குங்க அதுக்கெல்லாம். நம்ம பெசாட்டு சாப்பிடணும். நம்ம ஃபோக்கஸ் ஃபுட்டில் தான் இருக்கணும், சரியா? சாப்பிட்ரு சாப்பிட்ரு. அது வேணாம், அங்கே இருக்குது பாடுறா. ஆ அதை முடிச்சுடு. ஆ அவ்வளோதான்டா. ஆ அப்படிதான்டா. என்னடா இருக்க இருக்க பின்னாடி போயிட்டே இருக்கிற. ம் போதுமா? முடிச்சிட்டாரு தலைவர். ம் பாலை குடிங்க. குட்றா. ம் அடிச்சுட்றா அடிச்சுட்றா. ஃபுல் கட்டு. சும்மா க்ளோண்டு க்ளோண்டு பீஸ் தான் விட்ருக்காரு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. காக்காய்க்கு போட்டுடலாம், எதுவும் வேஸ்ட் ஆகாது. ஏ சாமியா, நீ ஒரு வீரன்டா வீரன்டா. த்ரிஷா உனக்கு தான்டா. ஏண்டா அரவிந்த் சாமி, அரவிந்த் குட்டி, அரவிந்து, இந்த வெள்ளை மண்டையா, ஜோன் பப்படி மண்டையா, சோறெல்லாம் திங்கிறதே இல்லை, அப்படி தானே? முதல்லாம் வந்து காக்காய்க்கு வச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ தனி சாப்பாடு, அது ஒன்லி நான் வெஜிடேரியன் மட்டும்தான் வேணுங்கிற, அப்படி தானே? ஏப்பா தம்பி, தங்க தம்பி, ஆஹா வயிறு ஃபுல்லாகிடுச்சு, நான் போய் தூங்க போகிறேன் அப்படிங்கிறியான். ஏ சாமி, இவன் அதெல்லாம் சூப்பு வச்சு கொடுத்தோம்னா குடிச்சுவான். பட்டு இவன் நேற்று வச்சு வச்சுருந்து வந்தான். இப்போ இன்றைக்கி நேற்று நைட் வரலையா, சரின்ட்டு சூப்பு இருந்தது. இவ சின்ன சில்லு கொஞ்சம் குடித்தா, milo கொஞ்சம் குடித்தான். அதனால் இப்போ மறுபடியும் வச்சோம்னா ஹீட்டாக இருக்கும். அதை ஆறிய குடிக்க வைக்க தாங்க மாட்டான், கத்திக்கிட்டு இருக்கேன். உள்ளே குட்டீஸ் இருக்குது. அப்புறம் அவள் அவள் வேறு பயந்துக்குவான். இவன் கத்துறானே, சும்மா உட்காந்தா கூட பரவாயில்ல ஏங்கிறாங்க. அந்த லேடி திட்டுது. அப்போ கூட அவங்க வீட்டு மாடியிலேருந்து தான் கூப்பிட்றது. இங்கே வர வேண்டியதானே, இவன் பெரியவன் கூப்பிட்டு தான் வருவானா? வந்துட வேண்டியதான் நேரம் வீட்டுக்கு. ஏண்டா டூம்ஸ் மண்டையா, குடி குடி குடிடா. இவன் ஒருத்தன் ஒரு சவுண்டு கேட்டுறக்கூடாதான். இந்த பயமெல்லாம் இருக்கும். ஆனால் அங்கே மேலே இருந்து கூப்பிட்றப்ப மட்டும் பயம் இருக்காதா? நான் இருக்கேன் குட்றா, பயப்படாத பயப்படாத பயப்படாதடி என் பட்டுட்டி தங்கம், என் செல்ல பிள்ளை.
குடி குடி குடிடி குடிடி, நீ நல்லா வேண்டி நல்லா வேண்டி குடிச்சிட்டு அதெல்லாம் ஓகே. சின்ன சில்லுக்கிட்டேயோ குட்டிங்களையெல்லாம் பார்த்தாலும் மிரட்டக்கூடாது, சரியா? நீ எப்படி குட்டியோ அதே மாதிரி தானே அதுகளும். ஏப்பா தம்பி வெள்ளையா, உங்கள் அண்ணன் அந்த சைடு எங்கேயாவது பார்க்குறியா? ஏதாவது ஒரு அண்ணி கூட சுற்றிட்டு இருக்கானா? என்ன கதை உனக்கு தெரியுமா? அரவிந்த், அரவிந்த் சாமி, இந்த வெள்ளையா, வெள்ளை இருக்கான் ஜோன் பப்படி மண்டையா? ஒருத்தர் இல்லைடா, கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா ஓயாமல் அப்படியே அலாட்ட ஆரம்பமான இருப்பானா. குர்ராடே பேருக்கா மண்டையா. போதுமாடி? ஃபுல் கட்டா? ஃபுல் கட்டாடி பட்டு பட்டுக்குட்டி. அட குப்பைக்காரவங்க கூப்பிட்றாங்கடா, உனக்கு என்னடா? குடி குடி குடிடி என் பட்டு செல்லப்பிள்ளை, வெள்ளைக்கட்டி வெள்ளைக்கட்டி செல்லப்பிள்ளை, நீ ஃபுல் கட்டா? அது தயிர் சோறு சாப்பிடுவே நீ? கேட்குறேன். மோந்து பார்க்குறத பார்த்தீங்களா? வர்றா, கொஞ்ச நேரத்தில் ஈ வர ஆரம்பிச்சிருச்சுடா நீ போட்ட வராண்டு பரான்னதுக்கு. அதெல்லாம் இப்போ கழுவி விடணும். பெருக்கா மாட்டேனுங்களா? அக்காவுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல. இப்போ தட்டில் வச்சு சாப்பிட்டா தட்டை மட்டும் கிடையாது இருக்கலாமா? இங்கே பாருங்கள், ஈ வர ஆரம்பிச்சிருச்சு, உண்மையிலே ஈ வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே ஒரு நிமிஷத்தில் மொதல் இதெல்லாம் கழுவி விடணும். ஏப்பா தம்பி ஜோன் பப்படி மண்டையா, ஜோன் பப்படி, ஜோன் பப்படி மண்டையனா நீ? ம் ஏசாமி உங்கள் பிள்ளை சோ வெள்ளை இருக்கான் இல்லை. இங்கே பாருடா, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. டூம்ஸ் மண்டையா, டூமு குட்டி, டூமு. சோ நாக்க சொலட்டை போடுது, சொலட்டு அவ்வளோ டேஸ்ட்டா? இந்த அந்த அந்த லேடி வருது. ஆனால் நம்ம இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னா ஃபேஸ் தெரில, இல்லாட்டி காமிச்சிருக்கேன். இன்னொரு நாள் காட்டுறேன். இதில் இவங்களெல்லாம் போட்டு அடிக்கிறத மிரட்டுறத அடிக்குது. மிரட்டினாலும் இவங்களாம் பயப்பட ஆளும் கிடையாது. ஏசாமி ஃபேஸை காட்டலாம் நம்ம. ஏப்பா தம்பி, அங்கெல்லாம் குட்டி பாப்பா கத்துது, அதெல்லாம் நீ ஃபீல் பண்ணக்கூடாது. ஓ கிளம்பு கிளம்பு தம்பி, சாப்பிட்டு கிளம்பு சாமி. அது கீழே விழுந்துட்டு அழுகாட்டிருக்குது. ஒருத்தர் இல்லை நீ. ம் மிச்சம் கிளம்பிட்டார் தலைவர். அந்த லேடி இருக்குது, அந்த பைத்தியக்காரி இருக்குது. ஆ இங்கிட்டு போயிரு சாமி, அப்படி ஓடி ஓடி பார்க்குறான் பாருங்க. அந்த லேடி அங்கே இருக்குது.
நான் வருது பாருங்க, அப்படியே காட்டுறேன். இந்த அதுதான் இந்த மாதிரி தான் துரத்து எல்லாத்தையும். பயப்படுறாம ஓடிக்குமா, ஓடிரு தங்கப்பிள்ள, தங்கம் ஓடிரு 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 சாமி. வெள்ளைக்கட்டி வெள்ளைக்கட்டி பார்க்குறான் பாருங்க, எப்படி பார்க்குறான்ட்டு. சரி, நான் நீங்கள் போட்டு க்ளீன், நீ போக்க போட்டதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறேன், சரியா? எஸ்கேப் ஆகிட்டானுங்க. அவ்வளோதான், பாய்.